நேற்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அனைத்து அமைச்சர்களையும் முதல்வர்களே குறிப்பாக தொகுதியில் வெற்றியை நழுவவிட்டால் உங்கள் அமைச்சர் பொறுப்பே நழுவிவிடும் என எச்சரிக்கை விடுத்திருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. நாடாளுமன்ற தேர்தலுக்காக ஒருங்கிணைப்பு குழு ஒன்று தலைமை கழகத்தால் அமைக்கப்பட்டுள்ளது. நேற்று முதல் கூட்டம் நடத்தப்பட்டுள்ளது. 40 தொகுதி வாரியாக குறிப்பாக நிர்வாகிகள் கூட்டம் நடத்த சொல்லியிருக்கிறேன். உங்களால் தீர்க்க முடியாத பிரச்சனையாக இருக்கும் என்றால் அதை குழுவின் கவனத்துக்கு கொண்டு வந்து தீர்வு காண வேண்டும். மாவட்டத்தில் அமைச்சர்கள், மாவட்டத்துக்கான பொறுப்பு அமைச்சர்கள் ஆகியோர் உங்கள் மாவட்டத்துக்கு உட்பட்ட தொகுதியில் இருக்கும் கழகத்தின் சாதக பாதக அம்சங்கள் குறித்து அந்த குழுவிடம் ஆலோசனை செய்யுங்கள். அனைத்து தொகுதியிலும் நாம் பெரிய வெற்றி பெற்றதாக வேண்டும். இந்த தேர்தல் வெற்றி என்பது நமக்கு மிக மிக முக்கியம். புதுவை உள்ளிட்ட 40 தொகுதியிலும் நம்முடைய கூட்டணி வென்றாக வேண்டும். நாம் குறிப்பாக நாம் பங்கு வகிக்கும் ஆட்சி ஒன்றியத்தில் அமைய வேண்டும். உங்களின் மாவட்டத்துக்கும் பொறுப்பு மாவட்டத்தின் வெற்றி தோல்விக்கும் நீங்கள் தான் பொறுப்பேற்க வேண்டும். உங்கள் தொகுதியில் வெற்றியை நழுவிட்டால் அமைச்சர் பொறுப்பே நழுவிவிடும் என்பதை மறந்து விடாதீர்கள். இவ்வளவு சீரியஸாக சொல்வதற்கு காரணம் ஒவ்வொரு தொகுதியின் வெற்றியும் நமக்கு முக்கியம், மிக மிக முக்கியம் என முதல்வர் அழுத்தம் திருத்தமாக இருக்கிறார். மேலும் இந்த தொகுதியை கூட்டணிக்கு கொடுக்க வேண்டாம், இந்த வேட்பாளர் வேண்டாம், இப்படியெல்லாம் என்னிடம் வராதீர்கள், எல்லா தொகுதியிலும் நான் தான் வேட்பாளராக நிற்கிறேன் என்பதை மனதில் வைத்து செயல்படுங்கள் முடியும் கேட்டுக்கொள்கிறேன். நமக்கு முக்கியம் நமது அணியின் முழுமையான வெற்றி. நம்முடைய ஆட்சியின் சாதனைகளால் ஓட்டு போட மக்கள் ரெடி. நாம் நம்முடைய கட்சிக்காரர்களையும் கூட்டணியையும் ஒருங்கிணைத்து வெற்றியை அறுவடை செய்ய வேண்டும் என்பது மிக முக்கிய செயலாக பார்க்கப்படுகிற அடிப்படையில் முதல்வர் குறிப்பாக பொறுப்பு அமைச்சர்களையும் மற்றவர்களையும் எச்சரிக்கை விடுத்து இந்த அறிவிப்பு வெளியிட்டிருப்பது, அதை எச்சரிக்கை விடுத்திருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படும். அந்த அடிப்படையில் வரக்கூடிய தேர்தலை ஒட்டி திமுக கழகத்தை அனைவருமே சரியாக செயல்பட வேண்டும் என தெரிவித்தார். மேலும் மிக முக்கியமாக என்னவென்றால், அதாவது மற்ற கூட்டணி வேட்பாளர்களையும் நீங்கள் அதுக்கேற்றவாறு வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதே மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு தொகுதியிலும் நான் தான் நிற்கிறேன் என்ற அடிப்படையில் மனதில் வைத்துக் கொண்டு தாங்கள் உழைக்க வேண்டும் என அறிக்கை, அதாவது முதல் எச்சரிக்கை விடுத்திருப்பது முக்கிய பார்க்கப்படுகிறது.